அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விஸ்வாவசு வருஷத்திய ராசி பலன்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்காக. இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்தில் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது சிம்ம ராசிக்கு? நான் அஷ்டம சனி ஆரம்பிச்சுடுத்தோ, லாபஸ்தானத்துக்கு குரு வந்துட போகிறார் மே மாதம், ராகு ஏழாம் இடத்துக்கு வராரு, இப்படியெல்லாம் சுச்சுவேஷன் இருக்குது. எனக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. அதாவது பொதுவாக பார்த்தோன்னா சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் பெருசாக கஷ்டம் இருக்காது. விசுவாவசு வருஷம் பெரிய கஷ்டத்தை தராது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வருமானத்தையும் கொடுக்கும், செலவையும் கொடுக்கும். உங்களுக்கு பத்து ரூபா வருமானம் வந்தால் பத்து ரூபா செலவு இருக்கும், ஒம்பது ரூபா ஐம்பத்தொ தொண்ணூத்தொம்பது பைசா செலவு இருக்கும், ஒரு பைசா லாபம் சம்பாதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது லீவரேஜ்டு லைஃபாக இருக்கும், அதாவது பேலன்ஸ்டு லைஃபாக இருக்கும். இதனால் உங்களுக்கு கடனும் ஜாஸ்தி ஆகாது, செலவும் ஜாஸ்தி ஆகாது. வருமானம் வரதை வச்சு குடும்பம் நட அதாவது எங்கள் எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க, எங்கள் ஆற்றுலலாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கட்டுக்குள் குடும்பம் நடத்துவது அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அவர்களால் உங்களுக்கு, அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் இருந்தாலும் கஷ்டப்படாமல் குடும்பம் நடத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரக்காரால பொறுத்த வரைக்கும் வருமானம் நிதானமாக வரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுக்கிறார். உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க, உங்களுடைய கௌரவத்தை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில தடைகள் வரும். ஏன்னா கூட இருக்கிறவன் சரியில்லை. கூட படிக்கிற குழந்தைங்க, அந்த குழந்தைகளுடைய நட்புகளை பெற்றோர்கள் ஆராய்வது அவசியம். சரி சார், நான் வந்து குடும்பத் தலைவி, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால தவறான வார்த்தை பிரயோகத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் சரி, அடுத்தவனும் சரி, தப்பாக தான் பேசுகிறீங்க. அந்த தப்பான பேச்சுக்களை தவிர்ப்பதுன்னு முயற்சி எடுத்தால் நல்லது. ஆனால் உங்களுக்கு யார் காப்பாற்றுவாங்கன்னா உடன்பிறப்புகள் உங்களுக்கு காப்பாற்றுவாங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். உங்கள் கௌரவத்தை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே சமயம் விரயஸ்தானத்தில் இந்த வருஷ ஆரம்பத்திலே செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால ஆரோக்கியம் இந்த வருஷம் கொஞ்சம் சஞ்சலத்தை சந்திக்கும். தலைவலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த ஸ்பாண்டிலிட்டிஸ், இந்த காதில் வந்து ஒழுங்காக காதில் வந்து ஒழுங்காக கேட்காது, அதே மாதிரி பல்லு வலி, இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் வரும். இடுப்பு வலி, பெண்களாக இருந்தால் மாதாந்திர சங்கடங்கள், இதெல்லாம். அதுவும் இந்த கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸ் நாற்பது வயசு தாண்டிட்டாலே அவர்களுக்கு ஆரோக்கியத்தில் சங்கடத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மாதாந்திர சுழற்சியில் மெனோபாஸ் போன்ற சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், இளம் வயது ஆண் பெண்கள் எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு தான் ஆகுதுன்னா உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் ஏற்படும். நான் சொல்லி அவர் கேட்க மாட்டேங்கிறாங்க. மாமா எங்கள் எங்கள் அங்கே நிறைய குழந்தைங்க வராங்க, அவங்க சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குது, மாமா என்னை வந்து சினிமாக்கே கூட்டின்னு போக ரிமோட் தரமாட்டேங்கிறான் மாமா.
ரிமோட் தரமாக தரணும், இதெல்லாம் ஒரு குழந்தைத்தனமாக இல்லை. யாருக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல குழந்தைகளுக்கு, அதை பத்து கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. சிம்மராசி நண்பர்களுக்கு இப்போ பேச கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக்க மாட்டாங்க. அதுவும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன்கள் ஏற்படும். அடுத்தது பூரம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுக்கு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. ஆரோக்கியத்தில் தான் கொஞ்சம் ச சங்கடம் இருக்குது. ஆரோக்கியத்தை பேணுவதற்கு மட்டும் முயற்சி எடுத்தால் போதும். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. கடனால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதாவது சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கடனால் தூக்கமே இல்லை சார். உங்களுக்கு கடன் இப்போ பிரச்சனை வராதுங்க. ஏன்னா சனி உங்களுக்கு பாதகத்தை கொடுத்தாலும் அவர் எதிரி வீட்டில் இருக்கார். ஆனால் குரு உங்களுக்கு எல்லாத்துலேயும் தொட்டதில் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கார். குரு உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலத்தை, உங்களுக்கு நண்பர்கள், உத உங்களுடைய உடன்பிறப்புகள், அக்கா தம்பி அண்ணன் தங்க, உங்கள் குழந்தைங்க, இவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால கணவரோ மனைவியோ சப்போர்ட் பண்ணாட்டினா கூட இவங்க சமாளிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டு. அதுவும் குறிப்பாக இந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கூட இருக்கிறவனை நம்பக்கூடாது. அது ஒன்று தான் உங்களுக்கு அட்வைஸ். மற்றபடி உங்களுடைய சுய முயற்சியில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் உங்களுடைய வார்த்தைகளில் பலம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரம் நட்சத்திரம். உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வருஷம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவீங்க. வருமானத்தில் தொ தொய்வு இருக்காது, வருமானத்தில் நஷ்டம் இருக்காது. ஆனால் இந்த நடு ரெண்டு மா நாலு மாதம் இருக்குது பாருங்கள், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இந்த நான்கு மாதங்கள் வந்து உங்களுக்கு வந்து பயத்தை கொடுக்கும். எதிர்காலத்தை நினைத்த பயம், உங்கள் வாழ்க்கையை நினைத்த பயம், என் கணவர் என்னை விட்டுட்டு போயிடுவாரோ, என் மனைவி வந்து ஏதாவது தப்பாக முடிவு எடுத்துருவாங்களோ, என் மனைவியை நான் வந்து இழந்துருவனோ, இப்படியெல்லாம் பயப்படக்கூடிய நபர்கள்லாம் இப்போ இருக்காங்க. அதாவது அவங்க நியாயமான பயம்தான். அந்த நியாயமான பயத்தில் கூட நீங்கள் கொஞ்சம் சமயோஜிதமாக புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாம் அந்த மாதிரி க்ரூஷியல் சுச்சுவேஷனில் இந்த இந்த க்ரூஷியல் மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது எம்பிஏல. அதாவது என்னென்னா, ஒரு சிக்கலான சுச்சுவேஷனை கொடுத்து இதில் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்ட்டு அந்த ரியாக்ஷனை நம்ம ஒழுங்காக கற்றுக்க மாட்டேங்கிறோம். அவசர கதியில் அடித்து கடிச்சு ஏதாவது பண்ணிடணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வருகின்றது. பெட்வீன் ஆவணியிலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு தேதியிலேருந்து டிசம்பர் பதினஞ்சு தேதிக்குள்ளார உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஒரு பதட்டமான சுச்சுவேஷன். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அந்த இடத்துல நீங்கள் சா சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா இந்த வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படிங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை அமைகின்ற நேரமாக இந்த ஆண்டு இருக்குது. இந்த விஸ்வாவசு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசியில் உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், ஏன்னா உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கன்னிராசிக்கு போயிடுது. இந்த உத்தரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில் பிறந்தவாளுக்கு, அதே மாதிரி மகம் நட்சத்திரம் பிறந்தவாளுக்கு, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு வருமானம் இருந்தாலும் செலவுகளும் ஈக்குவலாக மேனேஜ் பண்ணிடுவீங்க. இதில் சில பேர் பூர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கடன் வாங்குவாங்க. அதே மாதிரி உத்திரம் ஒன்றாம் பாதங்காரங்க கடன் வாங்குவாங்க. கடன் வாங்குறது மட்டும் இல்லாமல் சில பொருட்களை அடமானம் வைக்கிறது, நகை அடமானம் வைக்கிறது, வீட்டில் இருக்கிற அண்டாங்குண்டான் பாத்திரத்தை அடமானம் வைக்கிறது, நிலத்தை அடமானம் வச்சு வாங்குறது, இல்லை ஷேர் ஷேர்ஸை அடமானம் வைக்கிறது, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து லோன் வாங்குறது, இல்லை இல்லை இன்சூரன்ஸ்லேருந்து லோன் வாங்குறது, இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கடன் அதிகரிக்கும் ஆண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். குடும்ப செலவுகள், உறவுகளின் திருமண செலவுகள்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை நான் இப்போ சொல்லலை. ஏன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நான் வித்தியாசமாக பண்ணணும்னு யோசிக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, மாதாந்திர ராசி பலன்கள் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதாந்திர சேனல்களில் சொ மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற ப பரிகாரங்களை செய்து வாருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்மளையும் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய நற்பலன்களை அதிகப்படுத்துவதற்கும் சங்கடமான பலன்களை குறைப்பதற்கும் உண்டான வழிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம்.